அம்பேத்கர் பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, இதை வெளியிடணும் அப்படின்னா அங்க விஜய் வரும்பொழுது அதற்கு முன்பாகவே திருமாவளவன் இருக்கணும் இல்லையா? அவர் அதை புறக்கணிக்கிறதுங்கிறத எப்படி எடுத்துக்கிறது?
திமுக தரப்பு சொல்லுது, விஜயோடு ஒரே மேடையில் ஏறினீங்கன்னா மேடையில் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுன்னா அப்போவே நான் கூட்டணி முறிச்சுக்கிறேன்.
திருமாவளவன் போகக்கூடாது, திருமாவளவன் கட்சியில இருக்கவங்க ஒரு விஷயத்தை நடத்தலாம், அவங்க போலாமா? என்ன நியாயம்?
நல்ல கேள்வி. திருமாவால அர்ஜுன் ரெட்டியை விடவும் முடியல, திமுகவை தொடவும் முடியல. இதுதான் மேட்டர். கூலிக்கு வேலைக்கு போயிட்டு 300 ரூபா 200 ரூபா கூலி கொண்டு வரவன் லாட்டரி சீட்டு வாங்கிடுவான். ஒரு கோடி விழுகும், ஒரு கோடி விழுகும். விழுந்தால் வீட்டுக்கு, இல்லையே லாட்டுக்கு. மூட்டான் கைவிட மாட்டான். லாட்ரி வாங்கணும். கேரளா இருக்க லாட்ரி ஏன் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தே ஆகணும். இதுக்காகத்தான் அர்ஜுன் ரெட்டி அரசியலுக்கே வர்றார். திமுகவை என்ன பண்ணுன்னா அரசியலை தாண்டி நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணுங்கிறார். இத்தனை வருஷம் அங்கே மேலே ஒன்று இருக்குன்னு அவருக்கு தெரியல. இப்போ தான் அம்பேத்கரே அவருக்கு தெரியுது. அம்பேத்கர் புத்தகத்தை இப்போ தான் பார்த்துருக்காரு. அங்கே இப்போ தான் மேலே வளவுக்கு போயிருக்காரு. போய் வீடு கட்டி தரேன்ட்டார். வீடு கட்டி தரேன்னு சொல்லி இப்போ பார்த்துட்டு அத்தனை பேரை யாரை சந்திக்க கூப்பிடுறாரு? விஜயை சந்திக்க கூப்பிடுகிறார். இது அண்ணன் திருமாவுக்கு தெரிஞ்சு போச்சு. தொலைச்சிடும் தொலைச்சு எங்கேருந்து அரசியல் பண்ணி யாரில் கூட்டிகிட்டு போய் அப்போ தலித்தை பூரா மொத்தமாக தள்ளி கூட்டி விட்றையா விஜய்கிட்ட? கடைசியாக நீ விஜய்கிட்ட போயிருவியா?
கடைசியா விஜய்கிட்ட நீன்னு போயிருவே அப்படின்னா அப்ப ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
100% அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார். வியாபாரி தாங்க. வியாபாரி என்ன பண்ணுவான்? எங்க வியாபாரம் இருக்கு அங்கே தானே கடை வைப்பான். திருமாவே சொன்னாலும் சிறுத்தைகள் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஏன்டா எங்க தலைவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது? 4 படத்தில் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சர்னா என் தலைவனுக்கு தகுதி இருக்குல்ல. இது அர்ஜுன் ரெட்டி கொளுத்தி போட்டது எங்க வரைக்கும் போயிருச்சு? கீழ்மட்டம் வரைக்கும் போயிருச்சு.
தோண்டம். AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்ததற்கு பிறகு ஒரு பிரம்மாண்ட ஒரு மாநாடு, அதில் அவருடைய பெயர் எந்த அளவிற்கு வேலை செஞ்சதுன்னு தெரியும். அதற்கு பிறகு விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளராகிறாரு. அடுத்து அந்த கட்சிக்காக நிறைய வாய்ஸ் கொடுக்குறாரு. அந்த கட்சி இதெல்லாம் தேவை, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு பல விஷயங்களை சொல்றாரு. இருந்தாலும் கட்சிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருது. அந்த சொல்றது நியாயமாக இருந்தாலும் திருமாவளவன் அவர்கள் வேறு ஒன்று பேசுறாரு, இவர் ஒன்று வேறு பேசுறாரு, நிறைய முரண்பாடுகளோடையே கடந்து வந்துச்சு. இந்த நிலையில விசிகா டிவிகே தமிழக வெற்றிக் கழகத்தோடு இணையுமா, அதாவது கூட்டணி வைக்குமா அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் தற்பொழுது எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழா ஆதவ் அர்ஜுனா ஏற்பாட்டில் நடக்கிறது. விஜய் அவர்கள் பங்கேற்கிறாரு, திருமாவளவன் பங்கேற்கலை. பங்கேற்காததுக்கு என்ன காரணம், எதனால, இதனுடைய பின்னணி என்ன?
இல்லை, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய முழு கவனமும் திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும். இதுதான் அவருடைய முழு திட்டம். திமுகவை அதிகாரத்தில் அமர்த்துவதற்காக 2021 டேட்டாஸ் இளைஞர்களை வைத்துக்கொண்டு 234 தொகுதிகளும் முழு சர்வே பண்ணி திமுகவை ஆட்சியில் அமர்த்துவது தான் சபரீசன் அண்டு அர்ஜுன் ரெட்டியினுடைய முழு பணி. இந்த பணி நிறைவடைந்த பிறகு அர்ஜுன் ரெட்டிக்கு அதிகாரத்துக்கு அவரே வரணும்னு ஆசைப்படுறார். 4 படத்தில் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சர்னா 40 ஆண்டு கால அரசியல் செய்து தலித் அரசியல் பண்ண என் தலைவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது. இந்த கேள்வியை திமுகவுக்காக ஸ்டாலினை முதலமைச்சராக்குவதற்காக முழு நேரமாக பணி செய்தவர் தான் இந்த அர்ஜுன் ரெட்டி.
இப்போ இந்த கேள்வியை ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கேட்குறாரு. யாருக்காக கேட்குறாரு? திருமாவளவனுக்காக கேட்குறாரு. திருமாவளவன் அதை கேட்கலையே. ஆனால் கேட்க வேண்டியது அவர் தானே. ஒன்று இதை வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்க அப்படின்னாவே இதை சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நேரடியாக அவர் கேட்கவே இல்லையே கடைசி வரைக்கும்.
இல்லை, அவர் கேட்க முடியாத சூழலில் தான் துணை பொதுச் செயலாளர் விசிகவுடைய துணை பொதுச் செயலாளர் அர்ஜுன் ரெட்டி கேட்குறாரு. அப்போ அது கட்சியினுடைய வாய்ஸ் தான். தொண்டை பூரா ஆர்ப்பரிக்கிறானே.
கட்சியில் மற்றவங்க இருக்காங்களே, எம்எல்ஏக்களாக இருக்காங்க, எம்பிக்களாக இருக்காங்க, அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களே ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக இருக்காங்க. அப்படி பார்த்தா
இல்லை, நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. இப்போ இது திருமாவுடைய நிலைமை திமுகவையும் எதிர்க்க முடியல, அர்ஜுன் ரெட்டியும் எதிர்க்க முடியல. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ திமுகவை எதிர்க்க முடியலைங்கிறது எந்த ஆதாயத்தின் கீழே, அர்ஜுன் ரெட்டியை எதிர்க்க முடியலைங்கிறது எந்த ஆதாயத்தின் கீழே? ஏன்னா நீங்கள் கட்சின்னு பார்த்துட்டீங்க, இப்போ ரெண்டுமே ஒன்றா தானே வரும்.
நல்ல
அப்போ எந்த விதத்தில் ரெண்டு பிரித்து பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அர்ஜுன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் திமுகவை எப்படியாவது எதிர்க்கணும். திமுகவை வருகிற தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் 26 தோற்கடிக்கணும். தோற்கடித்து திருமா, விஜய், ஏடிஎம்கே, எடப்பாடி 3 பேரையும் ஒன்றாக சேர்த்தால் ஒரு 35% வாக்கு வங்கி வந்துடும். முதலமைச்சர் எடப்பாடி முதலமைச்சர்னா அர்ஜுன் ரெட்டி அறிவிக்கப்படாத துணை முதலமைச்சர். இதுதான் அவருடைய திட்டம். ஆனால் திருமா என்ன நினைக்கிறாருன்னா, கடைசி வரை இந்த திமுக கூட்டணியிலிருந்து எல்லா அதிகார பலனையும் அத்தனையும் அனுபவித்து விட்டு கடைசி நேரத்தில் கூட்டணியை முடிவு செய்யலாம்னு நினைக்கிறார். யாரு? திருமா. ஆனால் அர்ஜுன் ரெட்டி என்ன சொல்கிறாரு? இப்போ இருந்து அந்த வேலையை ஆரம்பிக்கணுங்கிறார். நீங்கள் இந்த புத்தக வெளியீட்டு விழாவை திமுக தொண்டர்களுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தணும். சைக்காலஜி, ஏன் நம்ம கூட்டணி பலவீனமாக போயிடுதுன்னு. ரெண்டாவது, திருமாவே சொன்னாலும் சிறுத்தைகள் திமுக ஓட்டு போடக்கூடாது. திருமாவே சொன்னாலும் சிறுத்தைகள் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஏன்டா எங்கள் தலைவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது? 4 படத்தில் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சர்னா என் தலைவனுக்கு தகுதி இருக்குல்ல. இது அர்ஜுன் ரெட்டி கொளுத்தி போட்டது எங்கே வரைக்கும் போயிடுச்சு?
ஒரு தொண்டன்
கீழ்மட்டம் வரைக்கும் போயிடுச்சு. அப்போ திமுகவை அவன் வெறுக்க ஆரம்பிச்சிட்டான். இதை திமுக நடுங்குது. திமுக திருமாவே சொன்னாலும் ஓட்டு போடாத விடுதலை சிறுத்தைகளா யார் மாற்றிட்டா?
ஆதவ் அர்ஜுன்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மாற்றிட்டார். இதை சிந்தனை செல்வ மாற்றலை, ரவிக்குமார் மாற்றலை, ஆளூர் ஷான் நவாஸ் மாற்றலை, பாலாஜி எம்எல்ஏ பனையூர் பாபு மாற்றலை. இது யார் மாற்றிருக்கா?
அர்ஜுன்.
இப்போ இந்த அர்ஜுன் ரெட்டியுடைய கோரிக்கை படித்தான் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டரு ஒரு தலித் வந்திருக்கார். இது வெற்றியா இல்லையா? ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் ஒரு தலித்து பொன்முடிட்டு பரீட்சை யாருக்கு கொடுத்துருக்காங்க? ஒரு தலித்து கொடுத்துருக்காங்க.
அப்போ ஆதவ் அர்ஜுனுடைய குரல் வந்து ஒரு வழியில ஒலிக்க தொடங்கிருச்சு. அதனால அவர் பேசின பேச்சு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு ஒரு பயத்துல ஒரு மாற்றம் வந்திருக்கா?
அப்போ பொன்முடிட்டு இருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் ஒரு தலித்து வந்திருக்குன்னா ஒரு மாற்றம் தானே. இதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறார். ஒரு ஸ்டேஜில் அர்ஜுன் ரெட்டியே திமுக சமரசம் ஆகிறதுக்கு கூப்பிடுது. யாருக்கிட்ட? தயவுசெய்து எங்கள் கூட்டணியில் பல குழப்பத்தை உருவாக்குற நீ, அதனால் தயவுசெய்து எங்களுடைய திருப்பி வந்துன்னு கூப்பிடுது. யார்?
திமுக
திமுகவே கூப்பிடுது. திமுகவே அச்சப்படுது. யாரை பார்த்து?
ஆதவ அர்ஜுனாவை பார்த்து.
ஏன்னா இதை இப்படி குழப்பத்தை உருவாக்கிட்டாரு. திருமாவே சொன்னாலும் சிறுத்தை ஓட்டு போட மாட்டான் திமுகவுக்கு. அடுத்து நேரம் எங்கே போகிறாருன்னா விஜய்கிட்ட போகிறார். விஜய் மாநாடு அத்தனை கோடி செலவு அர்ஜுன் ரெட்டியுடைய செலவு, அர்ஜுன் ரெட்டியுடைய செலவு. இதுக்கு ஆதாரம் இடி ரெய்டு பண்ணி எடுத்த பேப்பர் வவுச்சர், பஸ்ஸு கொடுத்தது, கரண்ட் பில் கட்டினது, ஷெட்டு போட்டது, இபி லைட்டு போட்டது, கேரவனுக்கு கொடுத்தது, எல்லாம் இடி ரெய்டு பண்ணி ரெய்டே அதுக்கு தான் போகுது. எடுத்த உடனே பதறி போய் செய்தி வெளியே வந்துடுன்னு விஜய் அதிமுக கூட்டணி இல்லை. யார் யார் கூட்டணி சொன்னா? யார் யார் கூட்டணி சொன்னா? ஒருத்தர் சொல்லலையே. நீ ஏன் பதறி போய் என் புருஷன் குருதூருக்குள்ள இல்லைங்கிற கதை. என் புருஷன் ஒளிஞ்சு குதிரைக்குள்ள இல்லைங்க, அவர் எங்கேயோ போயிட்டார். ஏன் சொல்கிற? அப்போ ஒளிஞ்சிருக்காரு தானே அர்த்தம். கடங்காரன் தேடிட்டு போனான் கிராமத்தில் குதிரை இருக்கும், நெல் குட்டி வைக்கிற குதிரை அதுக்கு பேர். இதெல்லாம் இளைஞர் அடுத்த தலைமுறை மறந்துட்டான். எங்கள் வீட்டில் இருந்தது ராமநாதபுரத்தில் மச்சு 50 மூட்டை கட்டி போட்டு வைக்கலாம், அதுக்கு பேர் குதிருன்னு பேர். கிராமத்தை சொல்லுவான், என் புருஷன் குதிரைக்குள்ள இல்லைங்கன்னா உள்ளதான் ஒளிஞ்சிருக்காருன்னு அர்த்தம். இப்போ இதே தான் கூட்டணி இல்லைன்னா அப்போ கூட்டணிக்கான வேலை நடந்ததுன்னு தான் அர்த்தம்.
சரி, கூட்டணி.
வார வார இன்னொரு விஷயம் என்னென்னா, மணல் ரத்னாவுடைய மகன் கல்யாணம் திண்டுக்கல்ல. அனைத்து கட்சி தலைவரும் போகிறாங்க. அதிமுக திமுக கூட்டணி கட்சி, சிங்கம் புலி சிறுத்தை எல்லாம் போகுது. யார்கிட்ட காசு வாங்குறது?
கரிகாலன் காசு.
கரிகாலன்கிட்ட காசு வாங்குறதுக்கு. அப்போது எடப்பாடி இங்கே உட்காந்துருக்காரு, திருமாவளவன் போகிறாரு. ரெண்டு பேரையும் சந்திக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு யார் பண்ணுறா? அர்ஜுன் ரெட்டி. என்ன பண்ணுறாரு? அது ஒரு பரபரப்பு. அது ஒரு பரபரப்பானா அதிமுக தொண்டை உற்சாகமாயிருவான். திமுக தொண்டை ஓ முடிஞ்சது நம்ம கூட்டணி, சிறுத்தை வெளியேறிடுச்சு, திமுக கூட்டணி. தொண்டர்கிட்ட சைக்காலஜி ஒரு பலவீனம் தானே. அப்போது போகிற வழியில் நீங்கள் இறங்கி அங்கே போகிற மீடியா உட்காந்துருக்கான், நீங்கள் திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி அதிமுக கூட்டணிக்கு போயிடுவீங்களாமே அப்படின்னு இந்த நம்ம பையன் ரிப்போர்ட்டர் கேட்குறான். உள்ளே யார் உட்காந்துருக்கான்? எடப்பாடி சாப்பிட்டு கையில் விட்டு யாரை சந்திக்கிற உட்காந்துருக்காரு?
திருமாவளவன் நம்பர் ஆதவ் அர்ஜுனா
திருமாவளவன். ஏற்பாடு யார்? அர்ஜுன் ரெட்டி. அப்போ இவர் இதை கேட்ட உடனேயுமே திமுக கூட்டணி விலகி அதிமுக கூட்டணி போக போகிறீங்கன்னு செய்தி இருக்கேன்னு ஒரு நிருபர் கேட்ட உடனேயுமே எடப்பாடி என்ன பண்ணார்? ரெடியாக உட்காந்துருக்கார். ஆமாம் சொல்லுவாருன்னு. இவர் என்ன சொல்லிட்டாரு? என் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. யாரோட?
அதிமுக.
எடப்பாடியோட. நான் திமுக தொடரணும், அது பின்னாடி வழியே காரையில் போயிட்டார். இந்த ஏற்பாடு யார்? அன்னைக்கு அது நடந்திருந்ததுன்னா பெரிய செய்தியாக இருக்கும். அப்போது அடுத்து விஜயை திரும்ப ரெண்டு பேரும் சந்திக்க வைக்கிறதா இந்த அம்பேத்கர் புத்தகம் அர்ஜுன் ரெட்டிக்கு என்னையே சம்பந்தம்? அம்பேத்கரை போட்டால் தலித்துகள் பூரா வருவாங்க. தலித்துகள் மத்தியில் ஒரு விமர்சனம் வராது. யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தலித் என்பது இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு கேடயம். எல்லா கட்சியும் திமுக ஒரு தலித்த துணை பொதுச்செயலாளர் வச்சிருக்காங்க. அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த அந்தியூர் செல்வராஜன். அந்த சமூகத்துக்கு 3% இடஒதுக்கீடு கருணாநிதி கொடுத்தாரு. திரும்ப எதிர்க்கிறார். அப்போ எல்லாருமே ஒரு ஏன் காங்கிரஸில் செல்வ பெருந்தொகையை எதுக்கு வச்சுருக்காங்க கேடயமாக ஒரு தலித் தலைவனை? ஒரு பாதுகாப்பு. அனைத்து மக்களிடமிருந்து எந்த அம்பும் வந்துடாது. தலித்து சமூக மாற்றத்திற்காக அத்தனை பேர் குரல் கொடுக்குறான். அதனால் இது இவர்கள் பூரா தலித்தை ஒரு கேடயமாக பயன்படுத்திக்கிறான். அப்போது அம்பேத்கரும் ஒரு கேடயம். யாருக்கு? அர்ஜுன் ரெட்டிக்கு. அம்பேத்கர் பற்றி எத்தனை வருஷம் நீ பேசிகிட்டு இருக்க? உன் மாமனார் அம்பேத்கர் பற்றி ஏதாவது பேச தெரியுமா? இல்லை உனக்கு அம்பேத்கர் பற்றி தெரியுமா? அப்போ திருமாவளவனை விஜயோட சந்திக்க வைக்கணும்னா அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட விஜய் வரலினா விஜய் டேமேஜ் ஆயிடுவார்.
சரி, இப்போ விஜய் வர்றாரு. இன்றைய இளைஞர்களுக்கு மத்தியில் அம்பேத்கர் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அவரோட கொள்கையாக இருக்குது. அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். இது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு ஏற்பாடு பண்ணுறாரு. விஜய் கலந்துக்கும் பொழுது இதை முன்னணியாக பல ஆண்டுகளாக செய்து வருவர் திருமாவளவன். அப்போ அந்த மேடையில் திருமாவளவன் இருக்கிறது தானே சரி. அரசியல் காரணத்தை தவிர்த்து அம்பேத்கர் பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, இதை வெளியிடணும் அப்படின்னா அங்கே விஜய் வரும்பொழுது அதற்கு முன்பாகவே திருமாவளவன் இருக்கணும் இல்லையா? அவர் அதை புறக்கணிக்கிறதுங்கிறத எப்படி எடுத்துக்கிறது?
திமுக தரப்பு சொல்லுது, நீங்கள் விஜயோடு ஒரே மேடையில் ஏறினீங்கன்னா நீங்கள் மேடையில் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுன்னா அப்போவே நான் கூட்டணி முறிச்சுக்குவேன்.
திருமாவளவன் போகக்கூடாது, திருமாவளவன் கட்சியில் இருக்கவங்க ஒரு விஷயத்தை நடத்தலாம், அவங்க போகலாமா? என்ன நியாயம்?
நல்ல கேள்வி. அப்போது இதை முதல்ல கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். திருமாவால் நீங்கள் அதை அர்ஜுன் ரெட்டியை விடவும் முடியல, திமுகவை தொடவும் முடியல. இதுதான் மேட்ரு. அப்போது அர்ஜுன் ரெட்டி வேணும், திமுகவும் வேணும். திருமாவே போகலை நிலை வந்த பிறகு அர்ஜுன் ரெட்டி நான் போயே தீர்வேங்கிறார். விடுதலை சிறுத்தைன்னு போகாத, வாய்ஸ் ஆஃப் காமன் அந்த பேரில் போ. நேற்று வந்த ஒரு பத்திரிகை விளம்பரத்தில் பூரா விசிக பொதுச் செயலாளருங்கிற அடையாளமே இல்லை. என்ன பேரில் இருக்கு? வாய்ஸ் ஆஃப் காமன் தான் இருக்கு.
அப்போ வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் அம்பேத்கர் பற்றி ஒரு புத்தகத்தை வெளியிடுறது, அதை விஜய் வாங்குறாரு, ஒரு சிறப்புரையாற்றுறார். ஓகே, அப்போ இது ஆதவ் அர்ஜுனாவிற்கும் விஜய்க்கும் சம்பந்தப்பட்டதான்.
அவ்வளோதான்.
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ திருமாவளவனோ சம்பந்தம் கிடையாது.
இதான் அப்படின்னு மக்களுக்கு சொல்லப்படுகிறது, பத்திரிகைகளுக்கு கூறப்படுகிறதே தவிர உண்மை என்னன்னா அவரை திருமாவளவனால் அடக்க முடியல. யாரு? அர்ஜுன் ரெட்டியை அடக்கவோ அல்லது அவரை தவிர்க்கவோ முடியல. ஏன்? மாநாடு நடத்தி ஆகணும்னா அர்ஜுன் ரெட்டி தயவு வேணும், விஜய்க்கும் தயவு வேணும், சிறுத்தைக்கும் தயவு வேணும். கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு, மதுவை ஒழிப்பதற்கு கள்ளலாற்றி பணம் வேணும். என்ன பணம்? கள்ளலாற்றி பணம் வேணும். கள்ளலாற்றி பணத்தில் தான் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறது. அப்போ இதனால அர்ஜுன் ரெட்டி தவிர்க்கப்பட முடியாத தலைவர்.
இப்போ அவர் விஜயை நோக்கி ஒரு அம்பு எய்வதற்கான காரணம் என்ன? எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்று ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தில் எதுவும் இணைய போறாரா?
இல்லை, இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய கார்ப்பரேட் முதலாளி. 1000 கோடிலாம் அவருக்கு மிக சாதாரணம். 20,000 கோடி ரூபாய் வியாபாரம், லாட்ரி வியாபாரம் தமிழ்நாட்டில். இந்த 20,000 கோடி ரூபாய் வியாபாரத்துக்காகத்தான் திமுகவுக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. ஐபேக் பெண் நிறுவனம் எல்லாமே டேட்டா சேர்த்து 234 தொகுதிகளையும் 25 இளைஞர்கள், 234 × 25 இளைஞர்களுக்கு சம்பளம் கொடுத்தவர் சபரீசனும் அர்ஜுன் ரெட்டியும் தான். 90% அர்ஜுன் ரெட்டி தான். 25 பேருக்கு 25 வாகனம், 234 தொகுதி இன்ட்டு 25 வாகனம், 25 நபர் 6 மாதமாக வேலை செய்தார்கள். எத்தனை கோடி நீங்களே கணக்கு போட்டுங்க. நான் கொஞ்சம் கணக்கில் வீக். அப்போது இந்த காசு பூரா இதுக்காக 20,000 கோடி ரூபாய் வருட வியாபாரம் லாட்டரியில், சாராயத்தில் 50,000 கோடி ரூபாய். இந்த 20,000 கோடிக்காக தான் இந்த கார்பரேட்டு திமுகவை ஆதரிக்கிறார். அம்பேத்கருக்கு ஆதரிக்கல, ரெட்டமலை சீனிவாசனுக்கு ஆதரிக்கல, அயோத்திதாச பண்டிதருக்கு ஆதரிக்கல. எதுக்கு ஆதரிக்கிறாங்க? அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட சுரண்டணும், தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட சாவடிக்கணும்.
கூலிக்கு வேலைக்கு போயிட்டு 300 ரூபா 200 ரூபா கூலி கொண்டு வரவன் லாட்டரி சீட்டு வாங்கிடுவான். ஒரு கோடி விழுகும், ஒரு கோடி விழுகும். விழுந்தால் வீட்டுக்கு, இல்லையே நாட்டுக்கு, மூட்டான் கைவிட மாட்டான். இப்படி லாட்ரி வாங்கணும். கேரளா இருக்க லாட்ரி ஏன் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தே ஆகணும். இதுக்காகத்தான் அர்ஜுன் ரெட்டி அரசியலுக்கே வர்றாரு. எங்கே வராரு? அரசியலுக்கு. திமுகவை என்ன பண்ணுன்னா அரசியலை தாண்டி நான் நாடாளுமன்ற உறுப்பினரானுங்கிறார். இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் கூடியா எம்பி கூடியாங்கிறாரு. சபரீசன் பார்க்குறாரு. என்ன முடிவு பண்ணுறாரு? இவன் டெல்லிக்கு அனுப்பிச்சா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வலதுபுறமாக இடதுபுறமாக உட்கார்ந்துருவான் அந்த ரெட்டி. அப்போ நம்ம ரெட்டியை பார்த்தா அமித்ஷாட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும். இப்படி ஆயிரும் நிலைமை. ஏன்னா போகும்போது 1000 கோடி ரூபா கொண்டு போவான். 1000 கோடி பெட்டியோட இல்லை 1000 கோடி ரூபா வவுச்சரோட மோடியும் அமித்ஷாவையும் பார்க்கக்கூடிய நபராக மாறிடுவார் இந்த அர்ஜுன் ரெட்டி. அமித்ஷாட்ட அப்பாயின்மெண்ட்டே 200 கோடி ரூபா. கார்ப்பரேட் முதலாளிகள் அவரை பார்க்கணுன்னா 100 கோடி ரூபாய் 200 கோடி டிடி எடுத்து கொடுத்து ரிசர்வ் பண்ணி வைக்கணும். 3 மாதம் கழிச்சு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். அமித்ஷாவுடைய இன்றைய நடைமுறை இதுதான். சின்ன கார்ப்பரேட் தான் 100 கோடி, பெரிய கார்ப்பரேட் 200 கோடி ரூபா கொடுத்து டிடி எடுத்து பார்ட்டி ஃபண்டாக கொடுத்து அப்பாயின்மெண்ட் கேட்கணும். இப்போ டிசம்பர் இன்னைக்கு 5 இல்லையா, அடுத்த மார்ச் 3ஆம் தேதி வான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. இதுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? 200 கோடி. ஆனால் மாட்டி என்ன பண்ணுவார்? 1000 கோடியோடு போவார். அமித்ஷா என்ன பண்ணுவார்? கேட்டெல்லாம் திறந்து காரெல்லாம் திறந்து கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுக்குவார். இதுதான் சபரீசனுக்கு ஒரு நெருடலில் விரட்டி விட்டார். விரட்டி விட்ட பிறகு ஏழை கட்சி எது? சிறுத்தை. சரி, நமக்கு ஒரு ரெட்டி இருக்கட்டுமே, நிறைய ரொட்டி துண்டு தேவை, ரெட்டியிடம் ரொட்டி துண்டு தேவைன்னு அண்ணன் திருமா சேர்த்துக்கிட்டார். சேர்த்து இங்கே திமுகவா ரெட்டியா என்ற இருதலை குள்ளி எறும்பு நிலை. இந்த ஒரு சுள்ளி இருக்கு, சுள்ளி இந்த பக்கம் எரியுது, இந்த பக்கம் எரியுது. எறும்பு என்ன பண்ணும்? ஒரு நடுவில் வந்து நிற்கும். எவ்வளோ நேரம் நடுவில் நிற்கும்? சுள்ளி எரிகிற வரை. சுள்ளி எரியாம போகுமா? ரெண்டு பக்கம் சுள்ளி என்ன வருது? இன்னும் தீ பற்றிட்டே வருது. இதுதான் அண்ணன் திருமாவுடைய வேலை. அப்போ என்ன பண்ணணும்? திமுகவை இழப்பதா இல்லது அர்ஜுன் ரெட்டியை இழப்பதா? இந்த நிலையில் அவர் கடுமையாக பேச ஆரம்பிச்சிட்டார். என்ன இன்னொரு விஷயம் எதுக்காகனா, மேலவளவுக்கு போகிறார். யார்? அர்ஜுன் ரெட்டி போகிறார். மேலவளவில் கொல்லப்பட்ட தியாகிகளை போய் சந்திக்க போகிறார். சந்திச்சுட்டு உங்களுக்கெல்லாம் வீடு கட்டி தரேன்ட்டு வந்துட்டார். இத்தனை வருஷம் அங்கே மேலவளவு ஒன்று இருக்குன்னு அவருக்கு தெரியல. இப்போ தான் அம்பேத்கரே அவருக்கு தெரியுது. அம்பேத்கர் புத்தகத்தை இப்போ தான் பார்த்துருக்காரு ஹக்கீம் பாதான்ஸில். அப்போது அங்கே இப்போ தான் மேலவளவுக்கு போயிருக்காரு. போய் வீடு கட்டி தரேன்ட்டார். வீடு கட்டி தரேன்னு சொல்லி இப்போ பார்த்துட்டு அத்தனை பேரை யாரை சந்திக்க கூப்பிடுறாரு? விஜயை சந்திக்க கூப்பிடுகிறார். இது அண்ணன் திருமாவுக்கு தெரிஞ்சு போச்சு. தொலைச்சிடும் தொலைச்சு எங்கேருந்து அரசியல் பண்ணி யாரில் கூட்டிகிட்டு போய் அப்போ தலித்தை பூரா மொத்தமாக தள்ளி கூட்டி விட்றையா விஜய்கிட்ட? கடைசியாக நீ விஜய்கிட்ட போயிருவியா?
தொலைச்சிடும் தொலைச்சுனைய.
கடைசியாக விஜய்கிட்ட நீன்னு போயிருவே அப்படின்னா அப்போ ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
100% அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார். வியாபாரி தாங்க. வியாபாரி என்ன பண்ணுவான்? எங்கே வியாபாரம் இருக்குது அங்கே தானே கடை வைப்பான். ஆள் இல்லாத ஊர்லையா டீ கடை வைப்பான்? ஆதவ் அர்ஜுனா என்ன நக்சல்பாரி இயக்கத்திலிருந்து வந்தாரா? இல்லை தந்தை பெரியாருடைய இயக்கத்திலிருந்து வந்தாரா? இல்லை தமிழ் தேசிய விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து வந்தாரா? இல்லை குளத்தூர் மணிக்கிட்டு வந்தாரா? இல்லை கோவை ராமர் கிட்ட வந்தாரா? ஆறுசாமிக்கு அடுத்த ஊடா? எங்கே அர்ஜுன் ரெட்டியோட ஊடு எது? 5 லட்சம் கோடி வைத்திருக்கிற மார்ட்டினுடைய மகளை மணந்தவர் அர்ஜுன் ரெட்டி. அவருக்கு என்ன தேவை? 5 லட்சம் கோடி 7 லட்சம் கோடி ஆக்கணும், அதான தேவை. 5 லட்சம் கோடியை மக்களுக்காக கக்கன், காமராஜ், நம்பியூதிரி பாடெல்லாம் நிலம் கிளம் சொல்லி எடுத்துட்டு போயா இப்படியா கொடுப்பார் அவரு?
பரம்பரை அரசியல்வாதியே யாரும் பண்ணலையே, அப்புறம் அவர் ஏன் பண்ணணும்?
ஆ ஆ
அவரும் அவர் வியாபாரியா, வியாபாரத்தை பெருக்கிறதுக்கான வேலைகளை
அதுதான் அரசியல். இப்போ என்ன நினைக்கிறாரு எடப்பாடிட்ட? லாட்டரி கொண்டு வந்துடுறோம், வருஷம் 20,000 கோடி வியாபாரம், உனக்கு நான் ஒரு 2000 கோடி செலவு பண்ணுறேன், எப்படியாவது விஜயை கொண்டு வந்து சேர்த்துட்றேன், திருமாவை கொண்டு வந்து சேர்த்துட்றேன், யார் யார் வீக்காக இருக்கா எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துட்றேன். இதுதான் எனக்கு அசைன்மெண்ட். டெல்லி அப்படி தான் இருக்குது அரசியல். டெல்லியில் டாட்டா ஒரு 100 எம்பிக்கு செலவு பண்ணுவார், பிர்லா ஒரு 50 எம்பிக்கு செலவு பண்ணுவார், அம்பானி ஒரு 100 எம்பிக்கு செலவு பண்ணுவார், அதானி 100 எம்பிக்கு செலவு பண்ணுவார். டெல்லி அரசியல் இதுதாங்க. நீங்கள் இந்த டாட்டாவை கை வச்சிங்கன்னா 50 எம்பி கத்துவான், பிர்லாவை கை வச்சிங்கன்னா ஒரு 30 எம்பி கத்துவான், மகேந்திரா மகேந்திரா கை வச்சிங்கன்னா ஒரு 25 எம்பி கத்துவான், மாயாவதி ஒரு கார்பரேட் முதலாளிக்கு ஆதரவு, அந்த அம்மா கத்தும், அதானி பிஜேபி, அம்பானி இப்படி எல்லாமே அவங்க கை வச்சிங்கன்னா பார்லிமெண்ட் ஒரு 50 பேர் கத்துவான்.
ஒரு கார்பரேட் ஸ்டேட்லேருந்து இல்லை ஸ்டேட்லேருந்து சென்ட்ரல் வரைக்கும் ஒரு கார்பரேட் நிறுவனம் இருக்குன்னா அரசியல் பின்புலம் இருக்கணும்.
இந்தியாவை தாங்க.
அரசியல் பின்புலவாதிகள் இருந்தால் மட்டும்தான் அடுத்த இலக்குகளை நோக்கி பெயர் தெரியும் நிறுவனமாக மாற முடியும்.
இதுதான் அர்ஜுன் ரெட்டியுடைய வேலை. அப்போ அர்ஜுன் ரெட்டி என்ன நினைக்கிறாரு? ஆட்சி மாற்றத்தை நம்மளால் ஒரு 5000 கோடி ரூபாய் செலவு பண்ண கொண்டு வந்துட முடியும்னு நினைக்கிறாரு. தொகுதிக்கு 100 கோடி ரூபா, 234 தொகுதிக்கும் 2500 கோடி ரூபா செலவு பண்ணால் ஆட்சி மாற்றத்தை ஒரு 50 எம்எல்ஏவாவது நீங்கள் ஆசிலேஷன் பண்ணால் திமுக காலி. திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் 2021 எத்தனை சதவீத வாக்கு வித்தியாசம் தெரியுமா?
3
3.5% தான். இந்த 3.5% ஒரு 5000 கோடி எடுத்து விட்டா நம்ம போய் நாக்க தொங்க போட்டுட்டு குவார்ட்டரு காக்கா பிரியாணி சின்சியராக ஓட்டு போட்டுருவோம். அப்போ இதை அர்ஜுன் ரெட்டியால் செய்ய முடியும். அப்போ தான் அதை எடப்பாடி நம்புகிறார். திருமாவை விட, விஜயை விட, சீமானை விட அத்தனை வாக்கையும் தன் பக்கம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் அர்ஜுன் ரெட்டிக்கு இருக்கு. அவர்கிட்ட என்ன இருக்கு? பெட்டி இருக்கு. இது மோடியை விட வலிமையான அர்ஜுன் ரெட்டி. அப்போ அர்ஜுன் ரெட்டி தான் நமக்கு சரியான நபர். உட்காரியான உட்காராரு எடப்பாடி. திருமா உட்கார்றது, விஜய் உட்கார்றது தான் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. எடப்பாடி உட்கார்றாரு.
திண்டுக்கல் ரத்னா வீட்டில் கல்யாணத்துக்கு போயிட்டு இருங்க அண்ணா வர்றாரு, வந்து உங்களை சந்திக்க வைக்கிறேன். யார் சொல்கிறா? ரெட்டி சொல்கிறாரா? ரொட்டி அண்ணன் திருமா போகிறாரு, அங்கே யார் காத்துட்டு இருக்கா?
எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடி காத்திருக்காரு. அப்போ யார் தமிழ்நாட்டு அரசியலில் வலிமையான நபர்னு சொல்லுங்க. திமுகவுக்கு 1000 கோடி ரூபா மாமனார் கொடுத்தாரு. மாமனார் கொடுத்தா என்ன, மருமக கொடுத்தா என்ன, ரெண்டு ஒன்று தானே. பிஜேபிக்கு 5000 கோடி கொடுத்தாங்க. யார் கொடுத்தா என்ன? மாமா வேற, சபரீசன் வேற, ஸ்டாலின் வேறையா? உதயநிதி வேற, சபரீசன் வேறையா? துரைமுருகன் மாப்பிள்ளை சார் வணக்கம் சார். 78 வயசு 80 வயசு துரைமுருகன் என்ன சொல்கிறாரு? மாப்பிள்ளை சார் சொல்கிறாரா? யார் அந்த மாப்பிள்ளை sir? Power centre, power bank, செல்போனுக்கு charge போட வச்சு பவர் பேங்க், அந்த மாதிரி பவர் பேங்க். அந்த பேங்க்கு முடிவு செய்வது தான் திமுகவுடைய அரசியல். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் யார் வரணும், சட்டமன்ற உறுப்பினர் யார் வரணும், யார் அமைச்சர், யார் எம்எல்ஏ, இதெல்லாம் முடிவு பண்ணுற லிஸ்ட் யார்? கருணாநிதி இருக்கும்போது முரசொலி மாறன் தான் கருணாநிதியுடைய மனசாட்சி. அதே போல் மத்திய அமைச்சர் யார் ஆகணும்னு முரசொலி மாறன் தான் முடிவு பண்ணுவார். அதே போல் தான் மாநில அமைச்சர் யார் ஆகணும்னு பட்டியலை முரசொலி மாறன் தான் இறுதி பண்ணுவார். இப்போ யார் பண்ணுறா? சின்ன முரசொலி மாறன் யார்?
சபரீசன்.
சபரீசன். அப்போ சபரீசனும் அர்ஜுன் ரெட்டியும் தான் நேரடியாக களத்தில் நிற்கிறாங்க.
இப்போ தமிழகத்தில் 2026 தேர்தல் களத்தில் எந்த கூட்டணி அமையணும், யார் வெற்றி பெற போகிறாங்கிற ஒரு தீர்மானிக்கிற இரு இடங்களாக ஒரு புறம் சபரீசனும் இன்னொரு புறம் ஆதவ் அர்ஜுனாவும் பெரும் ஒரு கார்பரேட் யுக்திகளை கொண்டு இறங்கியிருக்காங்க களத்தில். அவ்வளோதான். இதானே அது வந்து இப்போ தற்பொழுது விஜய் பக்கம் காத்து வீசுது.
அதுதான் உண்மை.
இப்போ விஜய் அவர்கள் கூட்டணி சேருவாரா அல்லது தனி கூட்டணி அமைப்பாராங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் அவருடைய மூலதனமாக ஆதவ் அர்ஜுனா பின்புலமாக பெரிதளவில் செயல்படுறாரு. ஓகேவா? சரிங்க, நேரம் கொடுத்து பல்வேறு தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. காலம் என்ன செய்யுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.